ஸோ கைஸ், நம்ம இப்போது வேப்பனப்பள்ளியோட ஃபாரஸ்ட் வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ ரெண்டாவது பாக்கியமே ஃபாரஸ்ட் தான். செம்ம த்ரில்லிங்காக இருக்குங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு நாள் இந்த ரூட்டில் வரக்குள்ள எங்கள் ஸோ கைஸ், நம்ம இப்போது கிட்டத்தட்ட பக்கம் வந்துட்டோங்க. டைம் பார்த்தா 11 மணி ஆக போகுது. அடுத்து அங்கே நான் எவ்வளோ நேரத்துக்கு எடுத்தேன்னா 7 மணி. கேஃப் எதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பர்சனல் இஷ்யூ எல்லாம் போச்சு. அதனால தான் இனிமேல் அந்த அந்த ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சுங்க எல்லா விஷயமுமே. இது மிச்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தாராளமாக போகலாம். ஸோ இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்னா 3.8 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. நம்ம Mallapa கோண்டன்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது நம்ம ரீச் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? ஏர்பின் பண்ணிட்டாரு. ஸோ இன்னும் 3.8 நம்ம கண்டிப்பாக ரீச் பண்ணிடுவோங்க சிவன் கோயிலை. ஓகேங்களா? ஆக்சுவலாக இது பட்டு ஒன்றும் இல்லைங்க, கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரீச் ஆகிடலாம். ஓகேங்களா? சிவானே ஒடியான். ஆக்சுவலாக இந்த கோயில் மட்டும் என்ன சிறப்புன்னு தெரிலங்க. நானும் போய் தான் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட் டைம் வரதுனால கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கா, அதனால தான். அதே மாதிரி நான் பேசுறது வந்து கிளியராக கேட்குதா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரமாக வீடியோ எடுத்ததுனால தெரியல. ஆக்சுவலி நானும் ஒரு டைம் செக் பண்ணோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. 10 லிட்டர் பெட்ரோல் வந்து பாயிண்ட் வந்து ஒரு 1/4 லிட்டர் இருக்குங்க. அப்படி இருந்தாலும் போயிட்டு ரிட்டர்ன் வர வேலை தான் பெட்ரோல் போட்டு ஆகணும். எங்கே போகிறதுன்னு தான் தெரியல பெட்ரோல் இருந்தால். ஆக்சுவலாக இது நாங்கள் இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவில், ஸோ அதனால் வியூ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். உண்மையாக நல்லா இருக்குங்க. ஆனால் மலையை குடஞ்சி அது வந்து ரோடு போட்டுனுங்கிறாங்க பாருங்கள், நல்லாவே தெரியுது. அந்த சைடில் எல்லாமே மலையை குடஞ்சி போட்டுனுங்கிறாங்க.
இங்கே பார்த்தா பனிமூட்டமாக இருக்கிறதுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இல்லைன்னா வியூ பாயிண்ட் அழகாக இருக்கும். அப்பப்போ இந்த மூஞ்ச காட்டுறேன்னு ஃபீல் பண்ணாதீங்க.
ஸோ ஃபைனலி நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். சிவனை பார்த்துட்டோம், எம்பெருமானையும் பார்த்துட்டோம். எம்பெருமான் சிவன்
தம்பி கேமராமேன் பாருங்க, ஏதோ பண்ணுறாப்புல. பார்த்தீங்களா கேமராமேன் ஏதோ பண்ணுறாங்க. இவர் எல்லாமே ஊர், இவர் தான் கேமராமேன்.
இந்தா நீ அங்கேருந்து எடு, நான் அப்போ எடுத்துக்கிறேன். நீங்கள் வா.
அப்போ பாப்பா எங்க பாருங்க, கேமராமேன் இறங்கி போகிறாப்புல.
என்ன சைலண்டாக அப்பயா வீடியோ எடுக்கணும். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வியூ தான். இந்த வியூ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே செம்மையாக இருக்குங்க. இந்த வியூவை பாருங்கள். இதை விட எங்கே நல்லாயிருக்கு, இதை விட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக நான் வந்த ரோட்டு தான் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பக்கத்தில் அப்படியே ரோடு வந்து தெரியும் பாருங்கள். அப்படியே அந்த பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா தெரியும் பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே அவ்வளோதான்டா
தெரியாது, சத்தியமே தெரியாது.
தெரியும். ஏன் தெரியுமா?
பாருங்க.
நீங்கள் ஜூம் பண்ண முடியல. இதில் எப்படி ஜூம் பண்ணுறதுன்னு தான் தெரியல. இதில் பாரு, அதுக்குள்ளே 24% வந்து.